Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவோட அஃபிஷியலாக டிஎன்பிஎஸ்சிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஆன்சர் கீஸ் எல்லாமே. அதை தான் வந்து நம்ம எப்படி நெட்டில் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத வந்து செக் பண்ண போகிறோம். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் டிஎன்பிஎஸ்சி. ஓகேவா, அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போயிடலாம். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அப்படியே மெனு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ரெக்யூர்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் அண்ட் ஆன்சர் கீன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இதிலே வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப், அப்ஜெக்டிவ் டைப்புன்னு இருக்குல்ல, இதில் வந்து அப்ஜெக்டிவ் டைப் ஆன்சர் கீஸ் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணுங்கள். இங்கே வந்து நம்ம எழுதின டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்கான லிஸ்ட்டு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து டென்டேட்டிவ்னு இந்த டேட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா, இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜென்ரல் இங்கிலீஷு, ஜென்ரல் தமிழ், எது வேணாலும் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா, இப்போ நம்ம ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து நான் கிளிக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து பிடிஎஃப் டவுன்லோட் ஆகி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா, இங்கே பாருங்கள், அவங்களே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இவங்களே வந்து டிக் பண்ணி ஆன்சருமே வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேவா, இதில் நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா, இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. நீங்கள் எந்த கொஸ்டின்ஸ் வேணாலும் இதில் வந்து இரநூறு கொஸ்டின்ஸுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து நான் உங்களுக்கு தமிழுமே வந்து காட்டுறேன். தமிழ் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். ஒரு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ஓகேவா, இதில் எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கரெக்டாக எழுதியிருக்கோம், எது எதெல்லாம் வந்து கரெக்டு அப்படின்றத நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், மேபி இது வந்து கரெக்ட் இல்லை, இல்லை எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் இது வந்து கரெக்டு கிடையாது, இவங்க வந்து தப்பாக கொடுத்து வச்சுருக்காங்க ஆன்சரை அப்படின்னா, இங்கே வந்து கீ சேலஞ்சுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் here அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட registration number, application number, date of birth, அப்புறம் வந்து எந்த கொஸ்டின்ஸு, ஓகேவா, இதில் எந்த கொஸ்டினோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணி இது வந்து கரெக்டாக தப்பாக இருக்குங்க அப்படின்றத வந்து ப்ரூஃபோடு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு ஆட்சேபணம் ஏதாச்சும் இருந்தால் தெரிவிக்கலாம், அந்த மாதிரி தான். ஓகேவா, பாருங்கள் யா எத்தனை பேருது என்ன மார்க் வருது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இது டிஎன்பிஎஸ்சிலேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணது. இந்த மாதிரியான அஃபிஷியல் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் தான் நான் எல்லாமே அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.